ஹலோ கைஸ், நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் இருக்கிற முக்கிய இயற்கை அமைப்பு பிரிவுகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். மொத்தம் 6 பெரும்பிரிவுகளாக பிரிச்சிருக்காங்க. அதில் வடக்கு மலைகள் அப்படிங்கிற முதல் பிரிவை மட்டும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? வடக்கு மலைகள் அப்படிங்கிற முதல் பிரிவை மட்டும் நம்ம பார்க்க போகிறோம். இதில் வடக்கு மலைகள் பார்த்திங்கன்னா இமயமலைகள் வடக்கு மலைகள் என்று அழைக்கப்படுகிறது. உலகின் இளமையான மற்றும் உயரமான மலைத்தொடர்கள் ஆகும். சரிங்களா? மிக இளமையான மலைகள் இமயமலைகள். சரிங்களா? ஆரவல்லி மலைகள் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா மிக பழமையான மடிப்பு மலைகள் என்று அழைக்கப்படுகிறது. சில மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னர் தான் இது வந்து உருவாகியிருக்கு. சரிங்களா? அதுக்கப்புறமா பாருங்கள், மேற்கில் சிந்து பள்ளத்தாக்கிலிருந்து கிழக்கே பிரம்மபுத்திரா பள்ளத்தாக்கு வரை சுமார் 2500 கிலோமீட்டர் நீளத்திற்கு வந்து இமயமலைகள் வந்து பரவி இருக்குது. 2500 கிலோமீட்டர் நீளத்துக்கு. இதில் தொடங்குற இடத்துல இமயமலைகள் 500 கிலோமீட்டர், காஷ்மீரில் 500 கிலோமீட்டர் அகலத்துடனும், முடியிற இடத்துல அருணாச்சல் பிரதேசத்தில் 100 கிலோமீட்டர் அகலத்துடனும் இருக்குது. சரிங்களா? இப்போ இந்த இமயமலையை 3 பிரிவுகளாக பிரிக்கிறோம். அது எப்படிங்கிறத
மூன்று உட்பிரிவுகளில் வந்து ஃபஸ்ட்டு டிரான்ஸ் இமயமலைகள், அதுக்கப்புறமா இமயமலைகள், மூன்றாவது கிழக்கு இமயமலைகள். பாக்ஸ் கொஸ்டினும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனது, அதனால் அதையும் எப்படி சேர்த்தே பார்த்துக்கலாம். ஆரவல்லி மலைத்தொடர் இந்தியாவிலேயே மிக பழமையான மடிப்பு மலைத்தொடராகும். அப்போ இந்தியாவிலேயே மிக இளமையான மலைத்தொடர் என்னென்னு பார்த்தீங்கன்னா இமயமலைகள். இந்தியாவில் மிக பழமையான மடிப்பு மலைத்தொடர் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆரவல்லி மலைத்தொடர். சரிங்களா? அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு டிரான்ஸ் இமயமலை பார்த்துக்கலாம். இதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 3 பேர் இருக்குங்க டிரான்ஸ் இமயமலைக்கு. டிரான்ஸ் இமயமலைன்னு சொல்லலாம், மேற்கு இமயமலைகள்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த பரப்பில் வந்து தீபத்தில் அதிகமாக இருப்பதால், திபெத்தில் அதிகமாக இருக்கிறதால திபெத்தியன் இமயமலை அப்படின்னு அழைக்கப்படுகிறது. சரிங்களா? இம்மலைகள் ஜம்மு காஷ்மீர் மற்றும் திபெத் பீடபூமியில் அமைந்துள்ளது டிரான்ஸ் இமயமலை. சரிங்களா? அப்படி பாருங்கள், இம்மலைகள் மேற்கு மற்றும் கிழக்கு எல்லைகளில் சுமார் 40 கிலோமீட்டர் அகலத்துடனும் அதன் மையப்பகுதியில் 225 கிலோமீட்டர் அகலத்துடனும் காணப்படுகிறது. இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லை, நீங்கள் ரொம்ப அக்யூரேட்டாக படிக்கிறீங்க அப்படின்னா படிச்சுக்கலாம். மற்றபடி எனக்கு தெரிஞ்சு இது வந்து ஒரு நார்மலாக இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா ஒரு இமயமலைகளை மொத்தமாக சொல்கிறது. இந்த டிஸ்டன்ஸ் எல்லாமே படித்து வச்சுக்கோங்க. மொத்தம் 2500 கிலோமீட்டர். இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் கேட்ட கொஸ்டின் 2500 கிலோமீட்டர் அப்படிங்கிறது. சரிங்களா? அதுக்கப்புறமா ஸ்டார்டிங்கில் 500 கிலோமீட்டரில் இருக்குது. அதுக்கப்புறம் எண்டிங்கில் அருணாச்சல் பிரதேஷ் பக்கத்தில் எண்டிங் ஆகுது. அந்த இடத்துல இமயமலைகள் வந்து 200 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் ரொம்ப முக்கியமானது என்னென்னு பார்த்தீங்கன்னா கடலடி உயிரின படிமங்களை கொண்ட டெர்சியரி கிரானைட் பாறைகளாகும். இது வந்து எப்படி இந்த இமயமலையில் டிரான்ஸ் இமயமலையில் காணப்படுகிற பாறைகள் எல்லாமே கடலடி உயிரின படிமங்களை கொண்ட டெர்சியரி கிரானைட் பாறைகளாகும். இப்பாறைகளின் ஒரு பகுதி உருமாறிய பாறை படிமங்களாக இமயமலை தொடரின் மைய அச்சாக அமைந்துள்ளது. இங்குள்ள முக்கியமான மலைத்தொடர்கள் ரொம்ப முக்கியமானதுங்க இந்த நாலுமே. சாஸ்கர், லடாக், கைலாஸ் மற்றும் காரகோரம். இந்த நாலுமே டிரான்ஸ் இமயமலையுடைய முக்கியமான மலைத்தொடர்களாகும். அடுத்து இமயமலைகள் ரெண்டாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா இவை வடக்கு மலைகளின் பெரிய பகுதியாக அமைந்துள்ளது. இது ஒரு இளம் மடிப்பு மலையாகும். வடக்கே இருந்த யுரேசியா நிலப்பகுதியும் தெற்கே இருந்த கோண்டுவானா நிலப்பகுதியும் ஒன்றை ஒன்று நோக்கி நகர்ந்ததால் ஏற்பட்ட அழுத்தத்தின் காரணமாக இடையிலிருந்த டெத்திஸ் என்ற கடல் மடிக்கப்பட்டு இமயமலை உருவானது. அதாவது இது ஒரு ஹிஸ்ட்ரி தான், இதிலிருந்து எதுவும் கொஸ்டின் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. டெத்திஸ் என்ற கடல்லிருந்து உருவானதுன்னு கூட ரேராக கேட்கறது வாய்ப்பு இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து இதில் வந்து உங்களுக்கு ஒரு டவுட் வந்திருக்கணும், என்ன இமயமலையில் எப்படி கடலடி உயிரின படிமங்கள் கொண்ட டெர்சியரி கிரானைட் பாறை இருக்கும், அவ்வளோ உயரத்துக்கு எப்படி கடலடி உயிரின படிமங்கள் போச்சு அப்படிங்கிற ஒரு டவுட் வந்திருக்கும். எதுக்குன்னா அதுக்கான ஆன்சர் இங்கேயே இருக்குது பார்த்தீங்களா. அதாவது தெற்கே இருந்த கோண்டுவானா, வடக்கே இருந்த யுரேசியா நிலப்பகுதியும் ஒரு பெரிய லேண்டு, அதுக்கப்புறமா தெற்கே இருந்த கோண்டுவானா நிலப்பகுதி ரெண்டுமே ஒன்றை ஒன்று நோக்கி நகர்ந்ததால் ஏற்பட்ட அழுத்தத்தின் காரணமாக தான் இடையில் இருந்த டெத்திஸ் என்ற கடல் மடிக்கப்பட்டு இமயமலை உருவாகியிருக்கு. அப்போ இந்த டெத்திஸ் அப்படிங்கிற கடலில் இருந்து வந்த படிமங்களால் தான் இந்த கடலடி உயிரின படிமங்கள் உருவாகி இந்த டிரான்ஸ் இமயமலையில் இன்னும் அந்த பாறைகள் வந்து இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து ஒரு பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பாகவே இது வந்து நடந்திருக்கு. அதுக்கப்புறமா இப்போ இந்த இமயமலைன்னு சொல்கிறோம்ல, மொத்தம் வடக்கு மலைகள் பற்றி நம்ம பார்த்துட்ருக்கோம். அதில் இமயமலையை மூன்றாக பிரிக்கிறோம். அதில் ஃபஸ்ட்டு டிரான்ஸ் இமயமலை, ரெண்டாவது இமயமலை பார்த்தீங்களா. இந்த இமயமலையில் தான் மிக முக்கியமான எவரெஸ்ட் சிகரங்கள் போன்ற உலகத்திலே மிகப்பெரிய சிகரங்கள் எல்லாமே இருக்குது. அதனால் இந்த இமயமலையை மூன்றாக பிரிக்கிறாங்க. உள் இமயமலைகளை இமாத்ரினோ, மத்திய இமயமலைகளை இமாச்சல்னோ, வெளி இமயமலையை அல்லது சிவாலிக் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. மொத்தம் மூன்றாக பிரிக்கப்படுகிறது. உள் இமயமலைகள் அல்லது இமாத்ரி, மத்திய இமயமலை அல்லது இமாச்சல், வெளி இமயமலை அல்லது சிவாலிக். சரிங்களா? இப்போ உள் இமயமலை அல்லது இமாத்ரி. உள் இமயமலையை பற்றி வேகத்தில் பார்த்துக்கலாம் நம்ம. இது இமயமலைக்கு வடக்கே மிக உயர்ந்து செங்குத்தாக அமைந்துள்ளது. செங்குத்தா, உயர்ந்து செங்குத்தாக அமைஞ்சிருக்குன்னா அப்போ இதில் தான் எல்லா மிக முக்கியமான சிகரங்களும் இருக்குது. சரிங்களா? சராசரி அகலம் பார்த்தீங்கன்னா 25 கிலோமீட்டர்லேருந்து சராசரி உயரம் 6000 மீட்டர் வரைக்கும் இருக்குது. சிறிய இமயமலை மற்றும் சிவாலிக் குன்றுகளை ஒப்பிடும்போது இப்பகுதி குறைவான மழையை பெறுகிறது. அப்போது இதுதான் பெரிய இமயமலை. ரெண்டாவது சிறிய இமயமலைன்னு அவங்க எதை சொல்கிறாங்கன்னா மத்திய இமயமலைகளை தான் சிறிய இமயமலை அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அதெல்லாம் ஒப்பிடும்போது இங்கே வந்து கம்மியான ரெயின் தான் இருக்குது. ஏன்னா அதிகமாக இங்கே பனிகளாகவே காணப்படுகிறது. சரிங்களா? மற்ற மலைத்தொடர்களை ஒப்பிடும்போது இப்போ இதில் பௌதிக சிதைவாகவே உள்ளது. இம்மலையில் மிக உயர்ந்த சிகரங்களில் பெரும்பாலானவை இம்மலைத்தொடரில் அமைந்துள்ளன. அதில் முக்கியமான எவரெஸ்ட், கஞ்சன்ஜங்கா. எவரெஸ்ட் சிகரம் நேபாளத்திலும் கஞ்சன்ஜங்கா சிகரம் நேபாளம் மற்றும் சிக்கிமிற்கு இடையும் அமைந்துள்ளது. சரிங்களா? அதுக்கப்புறமா என்ன இருக்குது பாருங்க, இது ஒரு முக்கியமான பாக்ஸ் கொஸ்டின். உலகில் உள்ள ஏனைய மலைத்தொடர்களை காட்டிலும் அதிகமான சிகரங்களை இமயமலை கொண்டிருக்கு. உலகில் உள்ள 14 உயரமான சிகரங்களில் 9 சிகரங்களை தனக்கத்தே கொண்டிருக்கு. சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த உள் இமயமலை அல்லது இமாத்திரியில் உருவாகிற முக்கியமான பனியாறுகள் இருக்கிற முக்கியமான பனியாறுகள் பார்த்தீங்கன்னா அதிகமாக பனி இருக்குன்னு சொன்னால இம்மலையில் எப்பொழுதும் நிரந்தரமாக பனி சூழ்ந்து காணப்படுவதால் கங்கோத்ரி, சியாச்சின் போன்ற பனியாறுகள் காணப்படுகிறது. சரிங்களா? உள் இமயமலையில். அதுக்கப்புறமா மத்திய இமயமலைகள் அல்லது இமாச்சல் அப்படிங்கிற ரெண்டாவது பகுதியை பற்றி பார்க்க போகிறோம். இமயமலைகள் இருக்கிறது. இது இமயமலையின் மத்திய மலைத்தொடராகும். சராசரி அகலம் பார்த்துக்கோங்க 80 கிலோமீட்டர். சரிங்களா? அதுக்கப்புறம் அப்படி பார்த்தீங்கன்னா மணற்பாறைகள் இத்தொடரில் காணப்படுகிறது. நம்ம அங்கே மேற்கு மலைகளில் பார்த்தோம் என்ன பாறைகள் காணப்பட்டுச்சுன்னா கடலடி பாறைகள், டெரிசியரி கிரானைட் கற்கள் காணப்பட்டுச்சு. இப்போ உள் இமயமலைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா மணற்பாறைகள் தான். பௌதீக சிதைவாகவே மலைத்தொடரில் ஒப்பிடும்போது இப்போ இதில் பௌதிக சிதைவாகவே காணப்பட்டுச்சு. இங்கே என்னன்னு பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு பாறைகள் மற்றும் மணப்பாறைகள் இத்தொடரில் காணப்படுகின்றன. சரிங்களா? நகரமயமாக்கல், காடுகள் அழிப்பு மற்றும் மிக அதிக மழைப்பொழிவின் காரணமாக மண்ணரிப்பு வந்து இங்கே அதிகமாக ஏற்படுது. அப்போ அதிகமாக மழை பெய்யுதுன்னு எடுத்துக்கலாம். இம்மலைத்தொடரில் பீர்பாஞ்சல், தௌலதார் மற்றும் மகாபாரத் ஆகிய மலைகள் காணப்படுகிறது. புகழ்பெற்ற கோடை வாழிடங்கள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சிம்லா, முசோரி, நைனிடால், அல்மோரா, ராணிகட் மற்றும் டார்ஜிலிங். இதில் இந்த முசோரியில் தான் பார்த்தீங்கன்னா ஐஏஎஸ் ட்ரைனிங் வந்து இருக்குது. ஐஏஎஸ் பாஸ் பண்ணுற, யூபிஎஸ்சியில் பாஸ் பண்ணுறவங்களுக்கான ட்ரைனிங் சென்டர் முசோரியில் தான் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. இப்போ இது நீங்கள் இந்த பேரை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், டார்ஜிலிங் இது எல்லாமே ரொம்ப அதிகமாக மழை பெய்கிற இடங்கள். அதனால் மத்திய இமயமலையில் தான் அதிகமாக மழை பெய்யுதுன்னு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு இம்பார்ட்டண்டான பாக்ஸ் கொஸ்டின், இதை நம்ம ஆல்ரெடி ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவை கூட அப்லோட் பண்ணியிருக்கிறோம். முக்கியமான கணவாய்கள். இதில் ஒரு இம்பார்ட்டண்டான பாக்ஸ் கொஸ்டின் இருக்குது பாருங்கள். முக்கியமான கணவாய்கள் காரகோரம் கணவாய் ஜம்மு காஷ்மீரில் இருக்குது. இமாச்சல பிரதேசத்தில் இருக்கிற இரண்டு கணவாய்கள் ஜொஷிலா, சிப்கிலா. அதுக்கப்புறமா பொமிடிலா கணவாய் வந்து அருணாச்சல பிரதேசத்தில் இருக்குது. நாதுலா மற்றும் ஜெலிப்லா கணவாய் வந்து ரொம்ப முக்கியமானது, சிக்கிமில் இருக்குது. அதே மாதிரி இந்திய துணைக்கண்டத்தில் இருக்கிற முக்கியமான கணவாய்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானையும் ஆப்கானிஸ்தானையும் இணைக்கும் கைபர் கணவாய் மற்றும் பாகிஸ்தானில் உள்ள போலன் கணவாய். இது எல்லாமே இந்திய துணைக்கண்டத்தில் இருக்கிற முக்கியமான கணவாய்களாகும். அதுக்கப்புறமா நம்ம மூணாவதாக வெளி இமயமலைகள். இமயமலைகள் மூன்று பிரிவுகளாக இருக்குது. உள் இமயமலை அல்லது இமாத்ரி, மத்திய இமயமலைகள் அல்லது இமாச்சல். அதே மாதிரி அதில் மூணாவதாக வெளி இமயமலை சிவாலிக். சரிங்களா? இது இம்மலை தொடரானது ஜம்மு காஷ்மீரில் இருந்து அசாம் வரை பரவி காணப்படுகிறது. அதுக்கப்புறம் இத்தொடரின் ஒரு பகுதி ஆறுகளால் உருவாக்கப்பட்ட படிவுகளால் ஆனது. இதன் உயரம் வந்து 900லேருந்து 1100 மீட்டர் வரை வேறுபடுகிறது. இதன் சராசரி உயரம் வந்து 1000 மீட்டர். சரிங்களா? அதுக்கப்புறமா சராசரி அகலம் கொடுத்துருக்காங்க. மேற்கில் 50 கிலோமீட்டரில் இருக்குது, கிழக்கில் கம்மியாகி 10 கிலோமீட்டர் வரை மாறுபடுகிறது. தொடர்ச்சியற்ற மலைத்தொடராகும். அப்போ தொடர்ச்சியற்ற மலைத்தொடர்னா எதுன்னு பார்த்தீங்கன்னா வெளி இமயமலை, சிவாலிக் இமயமலை. சரிங்களா? அதுக்கப்புறமா இதில் கிழக்கு பகுதி வந்து டூயர்ஸ்னும், வெளி இமயமலைகள் அல்லது சிவாலிக் இமயமலைகளில் கிழக்கு பகுதி டூயர்ஸ் என்றும் மேற்கு பகுதி டூன்கள் என்றும் அழைக்கப்படுகிறது. டூயர்ஸ் மற்றும் டூன்கள். சரிங்களா? அதுக்கப்புறம் பூர்வாஞ்சல் குன்றுகள். பூர்வாஞ்சல் குன்றுகள் வந்து இவை இமயமலையின் கிழக்கு கிளையாகும். இது வடகிழக்கு மாநிலங்கள் பரவி உள்ளது. வடகிழக்கு மாநிலம்னா அசாம் அப்படிங்கிற மாநிலங்கள். பெரும்பாலான குன்றுகள் வந்து மியான்மர் மற்றும் இந்திய எல்லைகளுக்கு இடையே காணப்படுகிறது. பூர்வாஞ்சல் குன்றுகள் வந்து அப்போ பெரும்பாலான குன்றுகள் மியான்மர் மற்றும் இந்திய எல்லைகளுக்கு இடையே காணப்படுகிறது. சரிங்களா? உட்பகுதியில் பரவியுள்ள டாப்லா, அப்போர், மிஸ்மி, பட்டக்காய்ப்பம், நாகா, மணிப்பூர், மிக்கீர், காரோ, காசி மற்றும் ஜெயந்தியா குன்றுகள் அனைத்தும் ஒன்றிணைந்து பூர்வாஞ்சல் மலை குன்றுகள் என்று அழைக்கப்படுகிறது.
இமயமலையின் முக்கியத்துவங்கள் ஓவராலாக இப்போ கொடுத்துருக்காங்க பாருங்கள். தென்மேற்கு பருவக்காற்றை தடுத்து வட இந்திய பகுதிக்கு கனமழையை கொடுக்கிறது. இந்திய துணைக்கண்டத்திற்கு இயற்கை அரணாக இருக்கிறது. வற்றாத நதிகளின் பிறப்பிடமாக உள்ளது. சிந்து, கங்கை, பிரம்மபுத்திரா இது எல்லாமே வற்றாத நதிகள் இதனுடைய பிறப்பிடமாக இருக்கிறது. இயற்கை அழகின் காரணமாக வடக்கு மலைகள் சுற்றுலா பயணிகளின் சொர்க்கமாக திகழ்கிறது. பல கோடை வாழிடங்களும் புனித தலங்களான அமர்நாத், கேதார்நாத், பத்ரிநாத்தும் வைஷ்ணவி தேவி கோயில்களும் இங்கே தான் இருக்குது. வனப்பொருட்கள் சார்ந்த தொழிலகங்களுக்கு மூலப்பொருட்களை அளிக்கிறது. மத்திய ஆசியாவிலிருந்து வீசும் கடும் குளிர்காற்றை தடுத்து இந்தியாவை குளிரிலிருந்து பாதுகாக்கிறது. முக்கியமான ஒரு பாயிண்ட், இமயமலை பல்லுயிர் மண்டலத்திற்கு பெயர் பெற்றவை ஆகும். ஓகே கைஸ், thanks for வாட்சிங். இந்த வீடியோ எப்படி இருந்து அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான TNUSRB TNPSC வீடியோஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks.